சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை, இஸ்ரேலிய தூதுவர் கவலை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் எச்சரிக்கை குறித்து ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் எர்டன் கவலை வெளியிட்டுள்ளார். காசாவின் முக்கிய நகரமான ரபாவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தும் என்று ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்திருந்தார். ரபா மீது தாக்குதல் மேற்கொள்ள இஸ்ரேல் திட்டமிட்டிருப்பதால் பாரிய அளவிலான உயிரிழப்புகள் பதிவாகக்கூடும். எவ்வாறாயினும் இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் தொடர்ந்தும் ஈடுபடுவோம் என்று பைடன் உறுதியளித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்து ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் எர்டன், போரின் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருந்து ஜனாதிபதியிடம் இவ்வாறான எச்சரிக்கை ஏமாற்றம் அளிக்கின்றது. பைடனின் கருத்துக்கள் இஸ்ரேலின் எதிர்ப்பு நாடுகளான ஈரான், ஹமாஸ் மற்றும் கிஸ்புல்லா ஆகியோரால் தாம் வெற்றியடைவோம் என்ற நம்பிக்கையை அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். இடமர் பென்கிவிர் எக்ஸ் பதிவில் வெடித்த சர்ச்சை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடமர் பென்கிவிர் அடிக்கடி அரசியல் எதிரிகளை துன்புறுத்துவதற்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துகின்றார். இடமர் பென்கிவிர் பைடனை கமாஸ் விரும்புவதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பாலஸ்தீன ஆயுத குழுவானது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனை நேசிப்பதாக தோன்றும் வகையில் கமாஸ் மற்றும் பிடன் என்ற வார்த்தைகளுக்கு இடையிலே ஒரு காதல் இதய இமேஜியை பதிவிட்டுள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு ரபாவின் முழு படையெடுப்புடன் முன்னேற விரும்பினால் ஜோ பைடன் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தேவையான ஆயுத விற்பனையை நிறுத்துவார் என்ற செய்திக்கு இஸ்ரேலிய அரசில் தீவிர வலதுசாரிகளிடமிருந்து சில எதிர்வினை கருத்துக்கள் தோன்றியுள்ளன. அந்த வகையில் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடமர் பென்கிவிர் எக்ஸ் தளத்தில் ஒரு அறிக்கையில் பைடன் கமாஸ் பக்கம் இருப்பதாக கூறும் வகையில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். மேலும் பைடனின் இத்தகைய முடிவு உலக நாடுகளை சற்று மகிழ்ச்சிப்படுத்தியுள்ளது. மேலும் காசா நகரின் கிழக்கு பகுதிகளில் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல் நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடங்கியுள்ளது. இதனால் உதவி அமைப்புகளுக்கும் ஐநாவும் ரபாவும் மேலதிக நடவடிக்கைகளுடன் வரும் மனிதாபிமான பேரழிவு குறித்து இஸ்ரேலை எச்சரித்துள்ளன. இஸ்ரேல் விரைவில் போரை நிறுத்த வேண்டும், ஆனால் கமாஸ் காசாவை விட்டு வெளியேற வேண்டும், முன்னாள் இஸ்ரேலிய அமைச்சர் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. 1999 முதல் 2001 வரை இஸ்ரேலின் நீதி அமைச்சராக பணியாற்றிய ஜோசி பெய்லின் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் இரண்டு முக்கிய படிகள் எடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார். முதலில் கமாஸிடம் கைதிகள் சிறை பரிமாற்றத்தை பாதுகாத்தல், இரண்டாவதாக காசாவிலிருந்து கமாஸ் தலைவர்களை வெளியேற்றுவது. கமாஸ் காசாவை தொடர்ந்து ஆட்சி செய்வதை அனுமதிக்க இஸ்ரேலால் முடியாது. கமாஸ் தலைமைத்துவத்தை துறந்தால் இஸ்ரேல் அந்த இடத்திலிருந்து வெளியேறும். மேலும் அரபு நாடுகள் மற்றும் பிற பலதரப்பு சக்திகள் சில ஆண்டுகளுக்கு அதை ஆள வேண்டும் என்று பெய்லின் கூறினார். இது பிரச்சினைக்கு மிகவும் நியாயமான தீர்வு என்று நான் நம்புகின்றேன் என்று பெய்லின் கூறினார். கமாஸ் அதிகாரிகள் காசாவின் நிர்வாகம் தூய்மையான பாலஸ்தீனிய விவகாரம் என்று பலமுறை கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலுக்கு அதிக சலுகைகளை வழங்க விருப்பமில்லை கமாஸ் தெரிவிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் 7 மாத கால தாக்குதலை இடைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டு பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவில் இன்னும் நடந்து கொண்டிருந்தாலும் காசாவிற்கான போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலுக்கு அதிக சலுகைகளை வழங்க விருப்பமில்லை என்று பாலஸ்தீனிய போராளி குழு கமாஸ் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. தெற்கு காசா நகரமான ரபா மீது இஸ்ரேல் புதன்கிழமை டேங்க் மற்றும் வான்வழி தாக்குதலை தொடர்ந்தது. மேலும் அதன் மீது ஒரு பெரிய தரைவழி தாக்குதலுக்கும் அச்சுறுத்தியுள்ளது. அதன் படைகள் செவ்வாயன்று எகிப்துடனான ரபா எல்லை கடத்தல் வழியாக நகர்ந்தன. காசா மக்களுக்கான ஒரு முக்கிய உதவி வழி இதனால் துண்டிக்கப்பட்டது. மேலும் காயமடைந்த நோயாளிகளை வெளியேற்றுவதற்கான ஒரே வெளியேறும் வழியும் இதுவாகும். கத்தாரில் உள்ள கமாஸின் அரசியல் அலுவலகத்தின் உறுப்பினரான இசாத் எல் ரஷீக் புதன்கிழமை பிற்பகுதியில் ஒரு அறிக்கையில் குழு திங்களன்று ஏற்றுக்கொண்டு போர் நிறுத்த திட்டத்திற்கு அப்பால் செல்லாது. இது காசாவில் உள்ள சில இஸ்ரேலிய பயண கைதிகள் மற்றும் இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனிய பெண்கள் மற்றும் குழந்தைகளை விடுவிப்பதையும் உள்ளடக்கும். இதற்கு மேல் எந்த நிபந்தனைகளையும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என கமாஸ் தெரிவித்துள்ளது. கமாஸ் தனது போர் நிறுத்த திட்டத்தை நிறுத்தியுள்ளதாகவும் இந்த திருத்தம் பேச்சுவார்த்தைகளில் ஒரு முட்டுக்கட்டைகளை சமாளிக்கக்கூடும் என்றும் அமெரிக்கா செவ்வாயன்று கூறியது. இந்திய உள்விவகாரங்களில் தலையிட அமெரிக்கா முயற்சி, ரஷ்யா குற்றச்சாட்டு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவில் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுகிறது என்று ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்க அரசின் கீழ் இயங்கும் சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் என்ற அமைப்பு தாக்கல் செய்த அறிக்கையில் இந்தியா உள்ளிட்ட 11 நாடுகளில் மத சுதந்திரத்தின் நிலையை கண்காணிக்க வேண்டும் என கூறியிருந்தது. இந்த பட்டியலில் இந்தியா 5வது இடத்தில் இருந்தது. இதனை நிராகரித்த மத்திய அரசு இந்தியாவின் தேர்தல் நடவடிக்கையில் USCIRF அமைப்பு தலையிட முயற்சி செய்வதாக பதிலளித்து இருந்தது. இந்த நிலையில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் ஆதாரமில்லாது குற்றச்சாட்டுகள் மூலம் லோக்சபா தேர்தல் நேரத்தில் ஸ்திரமற்ற இந்தியாவை உருவாக்க அமெரிக்கா முயற்சி செய்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜகாரோவா கூறியதாக அந்த நாட்டு செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்தியில் கூறியுள்ளதாவது: இந்தியாவின் தேசிய மனநிலையை அமெரிக்கா சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இந்தியாவின் மத சுதந்திரம் குறித்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா கூறி வருகின்றது. ஒரு நாடாக இந்தியாவை அவமதிக்கும் செயல் இந்தியாவில் உள்நாட்டு அரசியல் சூழ்நிலையை சமநிலைப்படுத்தாமல் தேர்தலை சிக்கலாக்குவதே அமெரிக்காவின் நோக்கம். இந்திய விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதை அந்த நாட்டின் அறிக்கை தெளிவாக எடுத்து காட்டியுள்ளது. இவ்வாறு அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. குர்பத்வந்த் சிங் படுகொலை முயற்சி இந்தியா மீதான அமெரிக்காவின் குற்றச்சாட்டு ரஷ்யா மறுப்பு என்கிறதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காலிஸ்தான் ஆதரவு தீவிரவாதியான குர்பத்வந்த் சிங் பன்னூன் மீதான படுகொலை சதி முறியடிக்கப்பட்டதாக இந்தியா மீதான அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளை ரஷ்யா மறுத்துள்ளது. இந்தியாவால் பயங்கரவாதி என அறிவிக்கப்பட்டு குர்பத்வந்த் சிங் பன்னூனை அமெரிக்காவில் படுகொலை செய்ய சதி முயற்சி இடம்பெற்றதாக கூறப்படும் வழக்கை அமெரிக்கா விசாரித்து வருகின்றது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இந்திய குடிமக்கள் தொடர்பு பட்டிருப்பதற்கான எதுவித நம்பகமான சான்றுகளையும் வாஷிங்டன் இதுவரை வெளியிடவில்லை என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த குர்பத்வந்த் சிங் பன்னூன் என்பவர் ஜஸ்டிஸ் பார் சிக்ஸ் அமைப்பின் நிறுவனர் மற்றும் வழக்கறிஞர் ஆவார். இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தை தனி நாடாக மாற்றல், காலிஸ்தான் என்னும் தனி நாட்டை உருவாக்கல் மற்றும் பஞ்சாபியர்களுக்கு சுய நிர்ணய உரிமையை வழங்கவும் பன்னூன் இந்த அமைப்பை நிறுவி தமது கோரிக்கைகளுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். இதன் கீழ் இந்தியாவின் பஞ்சாப் மாநிலம் மற்றும் உலகெங்கிலும் வசிக்கும் சீக்கியர்கள் ஆன்லைனில் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். ஆனால் வாக்களிப்பதற்கு முன்பே இந்த அமைப்பு மற்றும் காலிஸ்தானுக்கு ஆதரவான 40 இணையதளங்களை இந்திய அரசு தடை செய்தது. இந்த அமைப்பு தன்னை ஒரு மனித உரிமை அமைப்பு என்று அடையாளப்படுத்திக் கொள்கின்றது. ஆனால் இந்தியா அதனை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.